சரஸ்வதி என்னுடைய பெயர்கள்.
ஆமா ஐயா, இருந்தாலும் நீ எப்படி பிறந்த?
உண்மைதான். நான் எப்படி பிறந்தேன், யாரால் ஜனனித்தேன் ஆஹா சொல்கிறேன்.
யாரால பிறக்கப்பட்டவள்? யாரு திருமணம் செஞ்ச? ஆகட்டும்
அந்த தேவாதி தேவரெல்லாம்
மறுபடியும் வேலை பார்த்துக்கலாம்னு கேக்குறாங்க. ஆடுங்களா? எவ்வளவு நேரம் ஆகும்?
அந்த அமிர்தத்தில்
சாமி வேஷம், காளி இது பெரியாண்டிச்சி வேஷம். நான் தான் போடணும்.
எத்தனை மணிக்கு?
இன்னொரு ஒன் ஹவர் கழிச்சு போய் போடுவேன்.
நீங்களா? சாமி வருந்தானக்கா?
அடியே வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன், என்ன பேண்ட் வரைக்கும் கை விட்டுக்கிற என்ன சமாச்சாரம்?
அம்மா. சரி, ஓ பேண்ட்ல கையிட்டு இருந்தியா? என்னன்னே தெரியலமா. பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள கை விரல் விட்டு என்னன்னா கைவிட்டு விரல என்ன ஆறு விரல் இருக்குதுமா.
ஆறு பேர்லாம் ஏப்பா வேலு, என்ன ஆறு பேர் தான் இருக்குதாங்கிறாங்க?
ஆஹ் அட ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
நல்லா என்ன?
ஆறு வரலாம்,
ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அந்த அஞ்சு விரல தானே, அஞ்சு விரல் தானே இருக்குது.
அஞ்சு தான் இருக்குது.
எத்தனை?
ஏ நீ எண்ணி பாரு.
இரு நான் எண்ணி பாக்குறேன்.
பாரு.
ஏ கை விடுறா.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஏமா ஆறு விரல் இருக்குதுமா?
ஆ ஆ
ஆறு பேர் இருக்குதா?
ஆமா.
இருக்கவே முடியாது. நீ கை விடு.
இரு, நான் நான் எண்றேன் மறுபடியும். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஆனா பேண்ட் பாக்கிட்டு ஓட்ட ஜெட்டி போடாது வந்திருக்கிறான் தாயில குஞ்சியும் சேர்த்து கணக்கு வச்சுட்டான்.
ஆ
ஏன்னா நீதான் மனுஷனா?
ஓ ஓ ஆட ஆமா, சோப்பி ஓட்ட குஞ்சியும் சேர்த்துக்கிட்டா இப்படியே தான் நான் ஏமாந்து போயிடுறேன்.
இப்படியேதான் அது என்னைக்கு என்னைக்கு கட்டு
எப்ப கெட்டுச்சு? கெட்டு பதினஞ்சு வருஷம் ஆகுது.
ஒரு வேஷம் தான் போட்டு அடிக்கிறது அரை மணி நேரம்.
அக்கா
பத்து ரூபாய் பத்து ரூபாய் கூட அக்கா, குவார்டர் கூடி அக்கா.
ஏய் இவ்வளவு கஷ்டப்பட்டு நிக்கிறிய, உனக்கு வேஷம் தான் போட்டு ஆடுறது.
கண்டிப்பா வேஷம் கூட போட்டுடலாம். ஒழுங்கா நானும் சுத்தியே இருக்கணும்.
இது வந்து நடந்தது மட்டும் மேச்சேரி போயிட்டு இருந்திருக்கலாம்.
கண்டிப்பா மேய்ச்சல் இது போல ஆ பிறந்தவள் காலத்துல
ஆகட்டும். நான் எப்படி பிறந்தவள்? அன்று ஒரு காலத்தில் தூர்வாச மகாமுனிவர் சாபத்தின் காரணமாக தேவர்கள் அமிர்தத்தை கடைந்தார்கள்.
ஆமா கிடைத்தார்.
அப்படி அமிர்தம் கடையும் போது அமிர்தத்தின் வழியாக நான் ஒரு பெண்ணாய் ஜனனம் எடுத்தவள்.
சரி. ஆமா. ஓஹோ, அமிர்தத்தில் பிறந்தவள், பெண்ணாக பிறந்து.
ஆமா, இந்த அமிர்தத்தின் வழியாக நான் பிறந்தாலும் என்னோட உடன் பிறந்த சகோதரிகள் யார்?
ஆமா. யாரு?
அவங்க பெயர் என்ன?
பேர் என்னம்மா?
ம்
ஆ ஓட்டு போட்டி.
கூடி பிறந்ததோரி
ஏக்கா?
கூடி பிறந்ததொரு குணமுள்ள அம்மா கூடி பிறந்ததொரு குணமுள்ள தங்கையாலும் அடி அம்மா, உடன் பிறந்த சகோதரிகள் நாங்க எத்தனை பேரு?
அம்மா யாரம்மா? எத்தனை பேர் பிறந்தீங்க?
நாங்கள் யார் யார் பிறந்தோம்?
யார் யார் பிறந்தீங்க?
மூதேவி, எங்கடா கை வைக்கிற? இது என்ன உனக்கு என்ன ஸ்டாண்டா?
இல்லம்மா, இல்ல இங்க கைய வச்சுமா சீப்பையில் இருந்துச்சு தொட்ட.
தொட்டு நீ கெட்ட
இப்ப நாமே பார்த்தேன். சரி சரி விடுங்க.
ஏண்டா? ஒரு பெண்களுக்கு வந்து இது வந்து கலைப்பா கம்மு கம்மு போகக்கூடாது.
அவன் ஏன் தெரியுமா கோபப்படுறான்?
பெண்களுக்கு என்ன
அவன் அவன் முன்னாடி ஐஸ்காரன் கூட்டிட்டு போயிட்டான்.
ஏன் உனக்கு கூட்டுக்காரி கூட்டு போலாங்கிறியா? இல்ல
யாரும் கூட்டிட்டு போக மாட்டாங்க, அப்படியே தான் கிடப்பா.
இதெல்லாம் பெண்களா பிறந்த ஆண்டவன் கொடுத்த வரப்பிரசாதம்.
என்னது பெண்களுக்கு
ஆண்டவன் கொடுத்த பொருள்.
இங்க வாமாங்க, என்ன கொடுத்துருக்கா ஆண்டவனுக்கு?
ஏன் ஏன்
என்னத்தான் கொடுத்துட்டான்?
என்ன
அஞ்சு ரூபாய் இட்லி சோட்டு, அஞ்சு ரூபாய் போண்டா சோட்டு கொடுத்துருக்கான் சிவன். உனக்கு மட்டுமா கொடுத்தா சிவ ஆண்டவன்?
ஏன்
எங்க பாட்டிக்கு தான் கொடுத்துருக்கிறான்.
எப்படி
பெண்களா பிறந்தா எல்லாருக்குமே
எங்க பாட்டிக்கு எப்படி கொடுத்துக்கிறான்?
என்ன?
நம்ம பாம்பு சோறு இவ்வளவு நீட்டு கொடுத்துருக்கிறோம்.
நீ எப்ப பார்த்ததெல்லாம்
அதை நான் எப்படி பார்த்தேன்? இப்படி நான் இல்ல, நான் நான் சின்ன பையனா இருக்குல்ல, நானும் எங்க பாட்டி ஒரு கட்டுல படுத்திருந்தோம்.
சொல்லிடு.
எங்க பாட்டி நானும் ஒரு கட்டுல படுத்திருந்தோம். எங்க அப்பனுக்கு டிஸ்டர்ப் போய் படுத்துக்கணுமா படுத்துக்கிட்டேன். ஏன் என் இந்த பக்கம் படுத்துக்கிட்டேன், என் பக்கம் திரும்பி படுத்தா பாரு, ஆனா ரெண்டு வந்து நெஞ்சு மேல பொத்து பொத்துன்னு விழுவுது.
அட அப்புறம்
பாம்பு சுரக்காய். அது மட்டும் இல்ல, எங்க பாட்டி வந்து குஞ்சு வியாபாரம் பண்ணுவா.
என்ன குஞ்சு?
கோழி குஞ்சு வியாபாரம். குஞ்சு எடுத்து கொடியில் போட்டுக்கிட்டு சந்தை கடையில் போய் வித்துட்டு, ஆனா சந்தை கடைக்கு கேட்டுக்காரனுக்கு கேட்டு காசு கொடுக்கறதில்ல.
சரி.
இதுல கேட்டுக்காரன் கண்டுகிட்டான், வாரம் வாரம் வர்றான் இந்த கிழவி நம்ம கேட்டுக்காரனுக்கு கேட்டு காசு கொடுக்க மாட்டேங்கிறான், இந்த வாரம் வந்தா கையோடியா பிடிக்கணும் அப்படின்னு அவன் எதிர்பார்த்துக்கிறான்.
கேட்டுக்காரு.
ஆமா ஆமா, கரெக்டா செவ்வாய்க்கிழமை அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குஞ்சு எடுத்து குளியல் போட்டுக்கிட்டு இது ரெண்டு தூக்கி உள்ள போட்டுக்கிட்டு மாறாப்பு துணி மேல போட்டுக்கிட்டு நேரா பெண்ணாலும் சந்தை கடைக்கு போவேன்.
சரி.
கரெக்டா கேட்டுக்காரன் கண்டுக்கிட்டான். பக்கம் வர விட்டு அட கிடுகிடுன்னு பிடிக்க போறாங்க.
ஏய், என்ன உதவாங்க போடுவேன்.
டபுக்குன்னு வந்துட்டு அங்க போய் குடுத்து அடியில ஒழுகுது.
அந்த ஆயா வந்து தூக்கத்துல இருக்காங்கன்னு கண்டுக்கல.
என் கேட்டுக்கார கூட பிடிச்சிட்டான்.
ஆ
எங்க பாட்டிலுக்கு கேட்டுக்காரருக்கு எங்க பாட்டிலுக்கு ஆனா ஒரு கூட தூக்கி அடிச்சா பாரு, இது ரெண்டும் போய் கேட்டுக்காரன் நெஞ்சு பாரு இப்படி விழுந்துச்சு பாரு.
ஆ ஆ ஆ
இந்த கேட்டு அந்த கேட்டு போய் கொடுத்தான். கொடுத்தா எப்படி கொடுக்கணும்?
எப்படி?
எங்க பாட்டி கொடுத்தபடி பாபு சொல்ற ரேட்டு இவ்வளவு நீட்டு கொடுக்கணும். ஐயா வயசு எவ்வளவுக்குங்கய்யா?
ஆயா கோயில் தாங்கதான் இல்லை எங்கேயோ ஓடி போச்சு தெரியல.
வயசு எவ்வளவுக்கு தெரியுமா?
என்ன பரவாயில்ல, உனக்கு அறுபது ஆகும்போது ஆகாதா?
எங்க பாட்டி எண்பது வருஷத்துக்கு மேல ஆகுது. ஓ, எண்பது வருஷம் அப்படிதான் தொங்குமா?
ஆமாம்மா.
என்ன?
இருந்தாலும் உடன் பிறந்த சகோதரிகள் யாரு?
ஆ யாரு?
ரம்பை, மேனகை, ஊர்வசி, திலோத்தமா என்று சொல்லக்கூடிய அறுபத்தி ஆறாயிரம் நாட்டிய பெண்கள்.
ஆமா. ஓஹோ, சரிம்மா.
அதாவது அறுபத்தி ஆறாயிரம் கன்னி பெண்கள்.
ஆ கன்னி பெண்கள், நாட்டிய பெண்கள், அதில் ஒருவராக பிறந்து,
அதுல ஏழு பேர் நாட்டிய மாதர்கள். இருந்தாலும் இவர்களோட அங்கத்திலே நான் பிறந்திருந்தாலும் நான் யாரை திருமணம் செய்தேன்?
ஆமா, யாரு திருமணம் செஞ்ச?
என் மன்னவர் யார்?
யாரு?
ஆஹா.
ஆகட்டும், போடு போடு சொல்லு.
என்ன மாதாத்தா
ஆமா.
என்ன தாலி தாரித்ததுவரி என் மன்னவரே பிரம்மா தேவனும் அம்மா மாலா தரித்ததுவரி.
மறுபடியும் எண்ணிட்டு இருக்கிறியா அண்ணா?
இல்ல பழக இல்ல பழக்க தோசை, அது பழக்க தோசை.
அவன் சொன்னாலும் சொன்னாங்க, பொழுது நீங்க பாக்கெட்ல தானே கை வைக்கிறீங்க. தண்ணி ஊத்திக்கும் போது கூட பாத்தியா இல்லையா?
அது எங்க போயிருக்கு?
இளவரசா, என்ன உங்க சித்தப்பனை கேட்க வேண்டியது?
எங்க போயிருக்கு?
அண்ணா, என்னுடைய கணவர் யாரு?
அம்மம்மா யாரம்மா?
அவர்தான் கமலஹாசன்.
ஆ ஓ, அப்ப ரஜினி யாரு? ரஜினி யாருன்னு கேட்டேன்.
ரஜினி யாரு எனக்கு என்ன தெரியும்?
கமலஹாசன் கணவர்.
நீ சொல்றவரு சினிமா நடிகர்.
ஆமா, இப்ப நீ
கமலஹாசன் என் புருஷன்.
அவன் தான் சினிமா நடிகர் இல்லையா கமலஹாசன்?
யாரு? எப்ப ஒரு மனுஷனுக்கு ஒரே பேர் தான் இருக்குமா?
நிறைய பேர் இருக்குது. ஏன்னா உலகத்துக்கு தெரிஞ்சு அவரும் விளம்பரம் ஆனவர் தானே.
என் கணவரோ பிரம்மதேவர்.
ஓ, பிரம்மதேவர்.
அதாவது கமலம் என்று சொல்லக்கூடிய மலரை ஆசனமாக உடையதனால் அவரை கமலஹாசன் என்று சொல்வார்கள்.
ஆமா ஆமா. ஓ, கமலஹாசன் உரைக்கலாம்.
கமலாசனன் அப்படி என்று சொல்வார்.
ஆமா, சரி.
அப்படி பிரம்மதேவரை நான் மனம் புரிந்தாலும் எங்களுக்கென்று எத்தனை பேர் புத்திரர்கள்?
ஆ திருமணம். ஆமா. ஆ எத்தனை புத்திரர்கள்?
நவபிரமாக்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது பேர்கள்.
ஆமா. ஓ ஓ ஒன்பது.
அது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் யானை முதல் எறும்பு வரை உள்ள ஜீவராசிகளை சிருஷ்டிக்கும் கர்த்தனா விளங்கக்கூடிய என் கணவர், அவரால் உற்பத்தி செய்யப்பட்ட இந்த மானிட ஜென்மங்கள், தாவர ஜங்கமங்கள், இப்படி அனைத்து உயிர்களும் எங்கள் இருவர்களினால் தோற்றுவிக்கப்பட்டது.
ஆ ஆ ஆமா. ஆ சபாஸ். ஆ கண்டிப்பா. ஆ ஆ ஆ படைக்கப்பட்டவர்கள்.
ஆமா, எனக்கு என்ன வேலை?
சரிம்மா. என்னம்மா?
ஒவ்வொரு உயிர்களையும் பிண்டம் பிடிப்பது என்னுடைய கணவர் வேலை.
கணவர்.
அதனதன் அறிவுக்கேற்றவாறு ஞானத்தையும் கல்வியையும் வழங்கக்கூடியவள்.
ஆமா. ஆ ஏன் பொட்டிக்கு நீ ஏன் கொஞ்சம் நேரத்தை கொஞ்சம் கம்மியா கொடுத்துட்ட? அவனுக்கு சேர்த்து குடிச்சிருக்க கூடாதா?
என்னத்த என் வீட்டுக்காரர் தான் கேட்கணும்.
இல்ல நீ நேரத்தை கொடுத்த நீ தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிருக்க கூடாதா?
அதான் முன்னே சொன்னேன்.
சரி, அவனுக்கு பிடிச்சது பிடிச்சாச்சு, மறுபடியும் அடிச்சு எழுத முடியாது. சரி.
இருந்தாலும் இப்படி அவரை திருமணம் செய்து சத்திய லோகத்தில் சுகமாக இருந்தாலும் அதி சீக்கிரமா வந்திருக்கிற காரணம் என்னடி?
ஆ சரி. இருந்தாலும் ஏதோ காரணமாக உன் கணவர் அழைத்திருக்கிறார்.
ஆஹா, அப்படியா?
ஓடி போலாம்.
காட்டு.
ஓடி வா, ஓடி வா, ஓடி ஓடி சாவர.
மன்னா சரினம் புரிந்தேன் ஐயா.
தேவி
மன்னா சரினம் புரிந்தேன் மன்னா. ஓ பதாரவிந்த மலர் பரமத்தனியே, பதாரவிந்த மலர் பரமத்தனியே. மன்னா சரினம், மன்னா சரினம் புரிந்தேன். உன் திருமணி பாதம் மலரடி போற்றி, உன் திருமணி பாதம் மலரடி போற்றி. மன்னா பிராணபதிகளே, உங்களுடைய பொற் பாதங்களுக்கு நமஸ்காரம் சுவாமி, வந்தனம்.
தேவி கலைவாணி, தேவி,
மன்னா.
கணவருடைய பாதத்தை அன்போடு பணிந்தபடினால் என் ஆச நாயகி கலைவாணி, என் தேவி, நீ எவ்வாறு வாழ்ந்திருக்க வேண்டும்?
ஓஹோ நாதா சொன்னால் சொன்னாலும் சரி, சொல்ல போனாலும் சரி.
ரெண்டு பேரும்
பாதமாதை நீ பணிந்தான்.
பெரியவங்க லைன்ல உட்காந்துட்டு
சரியா?
யாரு பாங்குடனே வாழ்ந்திருப்பாய் மன்னா.
அடே.
நீ தீர்க்க சுமங்கலியாக வாழ்ந்திருப்பாய் என் தேவி.
சுவாமி சத்தியலோக நந்தகுமார ஏ கோமலே எங்கடா போயிட்ட அப்படி?
உம் ஓ, அங்கே இருக்கிற
இருந்தாலும் சத்தியலோகத்தில் என்றும் சுகமாக வாழ்ந்திருந்த போதிலும் இன்றைய தினத்திலே அதிசீக்கிரமாக வரவழைத்த காரணம் என்ன பிரபு?
ஆமா.
தேவி, உன்னை நான் எதற்காக வரவழைத்தேன் தெரியுமா?
சொன்னால் தெரியும்.
பெண்ணே, தெய்வலோகத்தில் இருந்து இந்த சத்தியலோகத்திற்கு வந்தது ஒரு நிருபம்.
ஆஹா, அப்படியா?
ஆமா, தெய்வலோகத்தில் தேவேந்திர மன்னன் தேவர் சபை கூட்டுகிறாராம் என்று.
ஆஹா, ஆ ஆ அதனால்
அதனால அந்த தேவர் சபைக்கு அனைத்து நாட்டு மன்னர்களும் அனைத்து லோக தேவர்களும் வரலாம் என்று எனக்கும் அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க.
ம்ஹும். ஆஹா ஆ அப்படியா? அதனாலே ஆஹா புரியுதா குட்டி?
அதனால நான் டேய் நான் தெய்வலோகம் சென்று அந்த தேவ தேவர் சபையில் யானும் ஒருவனாக கலந்து கொள்ளப் போகிறேன்.
அப்படியே சென்று வாருங்கள்.
நீ பதனமாக இந்த சக்தி லோகத்தில் பதனமாக இரு, நான் சென்று வருகிறேன்.
ம்ஹும். ஆகட்டும்.
ஏன்?